மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பகண்டை கூட்டு சாலையில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தலைமையில் பொங்கல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகண்டை கூட்டுசாலை பகுதியில் பொங்கல் விழாவையொட்டி ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் மாட்டு வண்டியில் சென்று திமுக நிர்வாகிகளுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆடல் பாடல் கச்சேரி என பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.